வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது ப்ரெக்னென்ட் விமனுக்கு வரக்கூடிய நெஞ்சு எரிச்சலுக்கான ஒரு ஹோம் ரெமெடி தென் ஒரு மெடிசன் தான் சொல்ல போகிறேன். ப்ரெக்னென்சி டயத்தில் அந்த ஹார்ட் பர்ன் வந்து அனுபவிக்காத பெண்களே இருக்க முடியாது. அந்தளவு ஒரு சிலருக்கு கொஞ்சம் தொந்தரவாகவே இருக்கும். யூஸ்வலாக இந்த ஹார்ட் பர்ன் வந்து எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஹார்மோனல் சேஞ்சஸ் தாங்க. இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வயிறு பகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய ஃபுட் மூவ்மெண்ட்ஸ் வந்து இயல்பாகவே ரொம்ப குறையுது. அதுலேயும் ப்ரொஜெஸ்ட்ரானோட தாக்கம் வந்து இதில் நிறையா இருக்கும். ப்ரொஜெஸ்ட்ரானோட தாக்கத்தினால நம்மளோட லோயர் ஈசோபேசியல் ஸ்பின்டரோட ரிலாக்ஸேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டூ மச்சாக ரொம்ப அதிகமாக அந்த ரிலாக்ஸேஷன் ஆகிறனால எதுக்கழிச்சு வர்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்து இந்த யுட்ரஸோட சைஸும் வந்து ஃபிசியாலஜிக்கலாக அதிகமாகறனால பேபியோட க்ரோத் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால யுட்ரஸோட சைஸ் அதிகமாகுது. அதனாலே வந்து இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் நேரடியாக டுவர்ட்ஸ் the நம்ம த்ரோட் முடிக்க வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த காரணங்கள்னால வருது. அதுலேயும் முக்கியமாக இந்த நெஞ்செரிச்சல் சிம்டம் வந்து எப்படி நம்மள்ட்ட பேஷண்ட் சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு கொஞ்சம் தான் சாப்பிட்டேன் சார், ஆனால் சாப்பிட்ட உடனே வயிறுலாம் ரொம்ப உப்புசமாக இருக்குது, அதுக்கடுத்து வயிற்றுல கேஸ் ஃபார்ம் ஆகிட்டு நெஞ்சே அடைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து ஏப்பம் அதிகமாக வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு அந்த எதுக்கழிச்சு வர அந்த ரீகர்ஜிடேஷனில் சில நேரங்களில் சலைவா ஃபுட் பார்ட்டிகல்ஸ்லாம் வந்து அதிகமாக வர மாதிரி ரொம்ப காரமாக வர மாதிரி தொண்டையே வந்து அரிக்கிற மாதிரி கொஞ்சம் எரிச்சலோடு இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. வயிற்றுலேருந்து நெஞ்சிலேருந்து தொண்டை முடிக்க ஒரு எரிச்சலாக ஃபீல் பண்ணி சொல்லுவாங்க. இதனால ஒரு சிலருக்கு அந்த வேகான மூட் அப்செட் கூட வர வாய்ப்பு இருக்குது. இது யூஸ்வலாக தேர்ட் ட்ரைமஸ்டர்லாம் நிறைய பேருக்கு நம்மளுக்கு இந்த சிம்டம் அதிகமாக இருக்கிறதா நம்மள்ட்ட சொல்லுவாங்க. ஸோ இதை எப்படி நம்ம சரி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, நார்மலாக கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு நார்மலாக வார்ம் வாட்டர், இளம் சூடான சுடுதண்ணி வந்து கொஞ்சமாக நீங்கள் சாப்பிடும்போது எடுத்துக்கலாம் உணவுக்கு அப்புறம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட காலை உணவு, மாலை உணவு, இரவு உணவெல்லாம் கரெக்டாக கொஞ்சம் ஒரு ஷெட்யூலாக பிளான் பண்ணுங்கள். அதுலேயும் முக்கியமாக ரொம்ப ஸ்பைஸியாக கொஞ்சம் ஆயிலாக உள்ளதை வந்து கண்டிப்பாக தவிர்த்துட்டு நீர் காய்கறிகள் கொஞ்சம் ஃபைபர் ரிச்சாக உள்ளதை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரக தண்ணி தாராளமாக எடுத்துக்கலாம். தென் நீர் மோர், அதாவது மோர் வந்து தாராளமாக எடுத்துங்க. அதில் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து கொஞ்சம் எடுத்துக்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு சில பெண்கள் வந்து பால் குடிக்கிற பழக்கம் இருக்கும். ஸோ அது பசும்பால் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் வந்து கொஞ்சம் குறைக்கிற கொஞ்சம் உதவியாக இருக்கும். அதற்கடுத்து சித்த மருத்துவத்தில் ஏலாதி சூரணம்ங்கிற ஒரு மருந்து இருக்குங்க. இந்த ஏலாதி சூரணத்தில் முக்கியமாக சேரக்கூடிய மருந்து வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா ஏலம், சீரகம், அதிமதுரம், சோம்பு, நெல்லி வற்றல், தென் கருவேப்பிலை, சந்தனம், சடாமஞ்சில் இந்த மாதிரியான சேர்ந்த காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்ட் ட்ரைமஸ்டரில் வரக்கூடிய பயம், பதஷ்டம், தென் ப்ரெக்னென்சி நினச்சி வரக்கூடிய அந்த ஒரு ஒரு ஆன்சைட்டி இது எல்லாமே நல்லாவே கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. முக்கியமாக இந்த அதிமதுரம்லாம் இருக்கனால அந்த பெண்களுக்கு அந்த வயிறு எரிச்சல் எல்லாமே நல்லாவே குறையும். தென் சந்தனம், சடாமாஞ்சில் இதெல்லாம் இருக்கனால ப்ரெக்னன்சினால வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நல்ல தூக்கம் வரக்கும் உதவியாக இருக்கும். ஸோ இந்த காம்பினேஷன் சேர்ந்த இந்த ஏலாதி சூர்ணம் ஒரு டூ டு ஃபைவ் கிராம் அளவு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நார்மலாக வந்து வெந்நீரில் எடுத்துக்கலாம் அல்லது தேன் சேர்ந்து கூட எடுத்துக்கலாம். எனக்கு ஜெஸ்டேஷனல் டயபெட்டிக் இருக்குன்னு சொல்கிறவங்களும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. தேனுக்கு பதிலாக நீங்கள் வந்து தென் நார்மல் வார்ம் வாட்டர்லேயே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மருந்தை நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறலாம். நன்றி நண்பர்களே.